கரையாம்பொத்து மேல் படர மேல் படர
காற்றடித்து மணல் பரத்தி மணல் பரத்தி
மணல் வரத்தே
கரையாமுத்தி மேல் படர மேல் படர.
காற்றடித்து மணல் வரத்தி கரையாம்பொத்து மேல் படர ஐந்து தலை சென்னாகம் அடகாத்து முட்டையிடுகிறது.
ஆமா. சரி.
அந்த கரையாம்பொத்துக்குள்ள இருந்து நாகக்கண்ணி சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு தவம் இருக்கா.
ஆமா.
ஆண்டவன் வந்தாரா?
என்ன?
எத்தனை நாள் தவம் இருந்தால்?
எத்தனை நாள்?
அவர் ஒரு வருடம் தவம் இருந்தார் உடையவனை காணல. இருவருடம் தவம் இருந்தார் ஈசனையும் காணலையே. மூவரிடம் தவம் இருந்தார் முக்கண்ணரை காணலையே. நால்வரிடம் தவம் இருந்தால் நாயகனை காணலையே. ஐவரிடம் தவம் இருந்தால் ஐங்கரனை காணலையே. ஆறு வருடம் தவம் இருந்தால் ஆறுமுகன் காணலையே. 10 வருடம் தவம் இருந்தால் பகவானை காணலையே. 12 வருட காலம் 12 வருட ஏ பரமனையும் காணலையே.
12 வருடகாலம் 12 வருடகாலம் பகவானையும் காணலையே.
12 வருட காலமாக தவம் இருந்தால் நாகக்கண்ணி ஆண்டவனால் கைலாசமலையை கிடுகிடுகிடு ஆடாத கையிலே ஆடுகிறது.
அவையா. சரி.
அப்பதான் அம்மா பார்வதி கேட்கா, ஏ பகவானே, ஒரு நாளும் ஆடாத கைலாசம் இன்னைக்கு ஏன் ஆடுது?
எப்படி? என்ன? எதுக்கு ஆடுது?
பார்வதி, நாகக்கண்ணி பிள்ளை இல்லாம தவம் இருந்துட்டு இருக்கா.
என்ன? சரி.
அவளுக்கு வரம் கொடுப்பதற்காக நம்ம இருவரும் கைலாசத்துக்கு போகலாம்.
ஆமா.
பார்வதி, வார வழியில நீ அமைதியா வரணும்.
என்ன? சரி.
பூலோகத்துக்கு முத முத என் கூட வார.
ஆமா.
அதை பாரு இதை பாரு, அவனுக்கு அந்த வரத்தை கூட இந்த வரத்தை கூட சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அமைதியா வாரதா இருந்தா நான் பூலோகத்தை கூட்டு போறேன்.
சரி.
அவ இருவருமாக கைலாசத்தை விட்டு கரை கண்ட பகவான அயவனத்துல வருகிறார்கள் பாருங்க.
ஆமையா.
வார வழியில ஒரு அதிசயம், நல்லா கேட்டுக்கோங்க.
என்ன அதிசயம்? எப்படி?
ஒரு ஆலமரத்துல ஒரு விறகு வெட்டி உட்கார்ந்து கொப்பை வெட்டுதான்.
வெட்டிக்கிட்டு இருக்கான்.
அப்பதான் பார்வதி சொல்லுதா, ஏ பகவானே, இந்த விறகு வெட்டி இப்ப கொப்பை வந்து கீழே விழுந்து செத்துட்டு போயிடுவான்.
எப்படி? என்ன? செத்து போயிருப்பான்.
அம்மான்னு சொல்லி விழுந்தா பாதி நீ போய் காப்பாத்து, அப்பான்னு சொல்லியிருந்தா சிவன் நான் போய் காப்பாத்துவேன்.
சரி. நான் போய் காப்பாத்துறேன்.
சண்டால விறகு வெட்டி என்ன சொல்லி விழுதான் பாருங்க.
என்ன சொல்லி
அவன் அம்மானு சொல்லலையே, அப்பான்னு சொல்லலையே, அவன் ஐயோ செத்துட்டு. எப்பாவி, அவன் அம்மான்னு சொல்லியிருக்க கூடாது.
என்ன? ஏன் அப்பான்னு சொல்லிருக்க கூடாது?
அம்மான்னு சொன்னா பார்வதி போய் காப்பாத்திருப்பாளே.
அப்பான்னு சொன்னா பரமசிவன் போய் காப்பாத்திருப்பாரு.
அவன் ரெண்டையும் விட்டுட்டு ஐயையோன்னு சொல்லி கீழே வந்துட்டான்.
சரி.
இந்த ஐயையோங்கிறது யாரு? யம தர்மராஜன் பொண்டாட்டி பேரு.
அடுத்த முன்னாடி கூட சும்மா
இந்த வில்லுகளை கேட்க மக்கள் நல்லா கவனிங்க.
எப்படி?
இன்னையில இருந்து இந்த திருநெல்வேலி முத்துமாரி வில்லிசைக்குழு படிச்சது ஐயையோங்கிற வார்த்தை யார் வாயிலையும் வரக்கூடாதும்மா.
சரி. வரக்கூடாது.
யமராஜன் வந்து ஐயையோ பொண்டாட்டி குழப்பிட்டு உயிரத்துல சொல்லிடுவானா.
சரி.
ஏ பாவி மக்க, பகவானும் பார்வதி நாகராஜனுக்கு வரம் கொடுக்க வராங்க பாருங்க.
என்ன? ஆமையா.
அவ அரகரா சிவசிவன் தவம் இருந்தாள.
சரி.
ஏன் நாகக்கண்ணி, நீ எதுக்குமா தவம் இருந்த?
என்ன? எதுக்கம்மா?
எம்மா, உன் ஊரு என்ன, பேரு என்ன, உன்னுடைய விவரம் என்ன?
என்ன?
நீ எங்கிருந்து எங்கு வந்து எதற்காக தவம் இருந்த? யாத்தா, உன் ஊரு என்ன?
என்ன? என் ஊர் என்னம்மா?
உன் பேரு என்ன?
உன் பேர் என்னம்மா?
நீ எங்க இருந்து இங்க வந்த?
சொல்லு.
எதுக்காக தவம் இருந்த?
எதுக்கு?
என் ஆண்டவா, என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
என் விவரத்தை சொல்ல கேளுங்க.
என்ன சொல்ற கேளுங்க.
என் பேரு நாகரண்ணி, என் கணவன் பேரு நாகராஜன், எங்க ஊரு நாகலோகம்.
நாககன்னி நாகராஜே நாகலோகோ.
ஆண்டவா, என் பேரு நாகக்கண்ணி, என் கணவன் பேரு நாகராஜன், எங்க ஊரு நாகலோகப்பட்டணமா.
என்ன? நாகக்கண்ணி நாகராஜ. சரி.
அந்த நாகலோகத்துல இருந்து நாகக்கண்ணி நான் தவம் இருக்க வந்திருக்கேன் ஆண்டவா.
என்ன அப்படி?
எல்லா செல்வமும் இருக்கு, எனக்கு ஒரு குறைய கொடுத்துட்டீரே. என் ஆண்டவா, எனக்கு ஏன் தவம் இருக்கு தெரியுமா?
ஆதானே பகவானே, எதுக்கு?
நாடு இருக்கு, நகர் இருக்கு, நாட்டால ஒரு பிள்ளை இல்லையே.
ஒரு பிள்ளை இல்லையே.
இந்த காத்தாடியை மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. இந்த ஃபேன் மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் சூடத்தா வைங்க. நாடு இருக்கு, நகர் இருக்கு, நாட்டால எனக்கு பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்ல.
நிறைய கொடுத்தனா எங்க 3 பாக்கெட்டு? சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தால பிள்ளை இல்ல மண்ணா.
ஆமாம் அண்ணா.
நாகக்கண்ணி நாகராஜனுக்கு வரம் கொடுக்க ஆண்டவன் வராரு பாருங்க.
சரி.
எம்மா காலை நீட்டி உட்கார்ந்திருக்க மக்க தயவு செய்து காலம் அடக்குங்க.
காலம் மடக்குங்க.
பெண்ணா பிறந்தவங்க குலவ போடணும்.
அம்மா
என் ஆத்தா குலச முத்தார் வந்து பிறக்க போறா.
இறக்க போறா.
அவ ஒத்தையில பிறந்தாரா அட்டகாளி 8 பேரா பிறக்க போறா.
ஆமா
சொல்லி கொண்டாங்க ஐயா. அம்மா கம்மா வந்து பிறக்கும் போது குலவ போடத்தில்னா வாயில விரல விட்டாது ஊழ விட்டுருங்க என்று சொல்லிக்கொண்டு நாகக்கண்ணிக்கு ஆண்டவன் வரம் கொடுக்காரு பாருங்க.
கண்டிப்பா ஆமா கொடுக்காது பாருங்க.
அம்மா பார்வதி அம்மா தெய்வ கலசத்தை 8 கலசத்தை கொண்டு வந்தான்.
சரி.
8 கலசத்துல தெய்வ கலசத்திலையும் அழகாகவே சக்தி அடைக்க பார்வதி அம்மைக்கு 1008 சக்தி சொரூபம்.
ஆமையா. ஆமா.
1008 சக்தி சொரூபத்துல 8 சக்தி அடைச்சாலாம்.
அடைச்சாலா என்ன?
எம்மா நாகக்கண்ணி, உனக்கு ஒன்ன மாதிரி பாம்பா வந்து பிள்ளை பிறக்காது.
பிள்ளை பிறக்காது.
இருக்காலேய மூவுலகையால முத்தாரம்பிகை வந்து பிறப்பா. ஈராத்து காரி இருக்கங்குடி மாறி வந்து பிறக்க போறா.
ஆமா
என் மூவுலகையால முத்தாரம்மா வந்து பிறக்க போறா.
போறா.
எம்மா குலசை நகர் வந்த பக்த கோடி மறக்கள் எல்லாம் என் தாயான முத்தாறு பிறக்கும் போது உங்க பொண்ணான குலவ போடும் போது குலவ போடுங்க.
ஆமா. என்ன? அப்படி.
நாகக்கண்ணுக்கு 8 கலசத்தை 41 நாள் ஒரு மண்டலமாக்கி அந்த 8 கலசத்துல நல்ல செவ்வாய்க்கிழமை ஆடி மாசம் 3ஆம் செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதியில யாரு யாரு பிறக்கா பாருங்க.
ஆமா. என்ன? ஆமையா. யார் யார் பிறக்கா?
போடுங்கம்மா ஒரு குலவன், ஏ பொன்னாலான மணி குலவன், வேலையான வேலையம்மா, ஏ விளையாட நேரமம்மா, ஏ ஒன்னாவது கலசத்தில ஏ காளியம்மா பிறந்து வாரா, ஏ ரெண்டாவது கலசத்தில ஏ இருக்கங்கொடி மாறி வாரா, ஏ மூணாவது கலசத்தில குலச முத்தாரம்மா பிறந்து வாரா, ஏ ஆதாரி போட்டு வாரா, ஏ அம்பிகை முத்தாரம்மா, ஏ நாலாவது கலசத்தில ஏ சுந்தரநாச்சி பிறந்து வாரா, உனக்கு வேலையான வேலையம்மா, ஏ கலசத்தில ஏ சந்தனமாரி பிறந்து வாரா.
ஒரு கொலவன், யார வேலையம்மா, யார நேரம் கலசத்தில பிறந்து குடி மாறி வாரா, கலச பிறந்து போட்டு முத்தாரம்மா நாலாவது கலச பிறந்து வேலையான வேலையம் அவரே கலசத்தில மாறி பிறந்து
ஏ ஆறாவது கலசத்தில ஏ துக்கையம்மா பிறந்து வாரா.
அவரே கலசத்தில அம்மா பிறந்து
ஏ ஏழாவது கலசத்தில ஏ கலக்கத்தையா பிறந்து வாரா.
அவரே கலசத்தில பிறந்து
ஏ எட்டாவது கலசத்தில ஏ அட்டை காலி பிறந்து வாரா.
பிறந்து
ஏ வீரப்பெல்லாம் வீசடையா.
வீசனை
ஏ வெற்றி கொண்ட திருமுகமா உனக்கு வேலை நல்ல அம்மா வேலையம்மா.
கொண்ட திருமுகமா வேலையம்மா
ஏ வேலையம்மா உனக்கு விளையாட முத்தாறு நேரம் அம்மா
வேலையம்மா நல்ல வேலையம்மா
வேலையம்மா.
யாரோ முத்தாரே வேதமம்மா
ஏ வாராளையா வாராளே முத்தாரம்மா வாராளே.
வாராலையா வாராலே முத்தாரம்மா வாராலே
ஏ ஆடி வார முத்தாருக்கு போடுங்கள ஒரு பலவ
ஆடி விளையாடேரா முத்தாரம்மா
ஓடியா.
ஆடி விளையாடேரா முத்தாரம்மா பாடி விளையாடேரா
ஏ வேப்பத்தோல கையில் எடுத்து விளையாடி வாராள.
கையிலெடுத்து விளையாடி வாரா
ஏ தீச்சட்டிய கையில் எடுத்து வாராள காளியம்மா.
கையிலெடுத்து வாராலையா காளியம்மா
ஏ ஈராத்து காரி வாரா இருக்கக்கூடிய மாறி வாரா.
காரி வாரா இருக்கக்கூடிய மாறி
ஏ ஆடி வார முத்தாருக்கு போடுங்கள ஒரு பலவ
ஆடி விளையாடேரா பாடி விளையாடேரா விளையாடேரா முத்தாரம்மா பாடி விளையாடேரா
கொலை போடுங்கம்மா. ஓடியா. ஏ அக்கே நீ சட்டிக்காரி ஆதாளி போட்டு வாரா.
சட்டிக்காரி ஆதாடி போட்டு
ஏ வாராள வாராள கருங்காலி வாராள.
வாராலே வாராலே கருங்காலி வாரா
ஏ மையான காளியம்மா குலவை போட்டு வாராள.
ஐயான காளியம்மா குலவ போட்டு வாரா
ஏ ஆடி வார கருங்காலிக்கு பாருங்கம்மா ஒரு குலவை.
விளையாடுறா கருங்காலி ஆடுறா ஆடி விளையாடுறா கருங்காலி ஆடி விளையாடுறா
ஓடியா. ஏ உயிரப்பெல்லாம் ரீசடையா ரீத்தாடும் தலைமுடியா.
வீரபல்லா வீசனையா விரித்தாடும் சரமுடி
ஏ முத்தப்பால கண்ணழகி முழனீண்ட பல்லழகி.
போல கல்லழகி முள்ள நீண்ட பல்லழகி
ஏ வடக்க வேலுந்த சடா வடகடலோ நீராட.
வடக்க வீரந்த தட வடகடலோ நீராட.
ஏ அக்கினி சட்டிக்காரி குலவை போட்டு வாரா.
ஆடி விளையாடுறா முத்தாரம்மா பாடி விளையாடுறா
ஓடியா.
முத்தாரம்மா பாடி விளையாடுறா
ஏ வேப்பந்தோல கையில் எடுத்து விளையாடி வாரா.
கையிலெடுத்து விளையாடி வாரா
ஏ சூளையில ஒரு கையில சுத்தி சுத்தி வாரா.
ஒரு கையில சுத்தி சுத்தி வாரா.
ஏ குலசை நகர் முத்தாருக்கு போடுங்கம்மா ஒரு குலவை.
ஆடி விளையாடுறா
ஏ முத்தாரம்மா.
ஆடி விளையாடுறா முத்தாரம்மா பாடி விளையாடுறா.
ஏ பொல்லாத மகடனைய சங்கருக்கு பிறந்தவள.
சங்கருக்கு பிறந்தவள்
ஏ மகடனைய சங்கருக்கு வாராள முத்தாரம்மா.
சங்கரையா வாராளே முத்தாரம்மா.
வாராள வாராள வீரகாளி வாராள.
வாராளே வாராளே வீரகாளி வாராளே.
ஆடி வார வீரகாளிக்கு போடுங்கம்மா ஒரு கொலவ.
விளையாடேரா முத்தாரம்மா பாடி விளையாடேரா விளையாடேரா முத்தாரம்மா பாடி விளையாடேரா.
ஓடியா. ஏ ஞானமூர்த்தி ஈசனோடு வாராளே முத்தாரம்மா.
ஞானமூர்த்தி ஈசனோடு வாராளையா முத்தாரம்.
ஏ ஆயிரங்கண் மாரியம்மா கொலவ போட்டு வாராளே.
மாரியம்மா குலவ போட்டு வாரா.
ஏ அட்டகாளி 8 பேரும் வாராள விளையாட.
விளையாடேரா மாரியம்மா
ஓடியா தாய்.
விளையாடேரா மாரியம்மா பாடி விளையாடேரா.
ஏ முட்டை மேல கண்ணழகு மழை நீண்ட பல்லழகு.
கண்ணழகி போல நீண்ட பல்லழகி.
ஏ வாராளே விளையாட வீரகாளி வாராளே.
வாராளே விளையாட வீரகாளி வாரா.
ஏ பச்சைக்காளி பவளக்காளி பத்திரகாளி வாராளே.
பச்சைக்காளி பவளக்காளி பத்திரகாளி வாரா.
ஏ உச்சியிரி மாகாளி வாராளே விளையாட.
ஆடி விளையாடேரா முத்தாரம்மா பாடி விளையாடேரா.
ஓடியா.
ஆடி விளையாடேரா முத்தாரம்மா பாடி விளையாடேரா.
ஏ வடக்கே விழுந்த சட வடகடலோ நீராட.
விழுந்த சட வடகடலோ நீரா.
அழகு அஞ்சி சட கொஞ்சி விழ அழகு சட மார்புரல.
அஞ்சு சட கொஞ்சி வர அழகு சட மார்புரல.
ஏ குலசை நகர் முத்தாருக்கு போடுங்கள ஒரு குலவ.
ஆடி விளையாடேரா முத்தாரம்மா பாடி விளையாடேரா. ஆடி விளையாடேரா முத்தாரம்மா பாடி விளையாடேரா.
ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு பாடுங்க மானுங்க ஒரு குலவ.
இளங்குமி ஆலேலோ ஆலே இளங்குமி ஆலேலோ.
ஏ வாராளாம் தாய் வாராளாம் நம்ம முத்தாரம்மை வாராளா.
ஆலே இளங்குமி ஆலேலோ ஆலே இளங்குமி ஆலேலோ.
ஏ ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
இளங்குமி ஆலேலோ இளங்குமி ஆலேலோ.
ஏ கருங்காலியும் வாராளே நம்ம மையான காளியும் வாராளே.
இளங்குமி ஆலேலோ ஆலே இளங்குமி ஆலேலோ.
ஏ குலசை நகர் வீரமனவர்க்கு பாடுங்கம்மா நீங்க ஒரு குலவ.
இளங்குமி ஆலேலோ ஆலே இளங்குமி ஆலேலோ.
உலக கும்பங்கொழுங்க கொடங்கொழுங்க தாய கும்ப துடியாப்பில தாங்கொழுங்க.
இளங்குமி ஆலேலோ ஆலே இளங்குமி ஆலேலோ.
ஏ குலச நாயகி முத்தாரம்மைக்கு குளிச்சு கும்மி அடிங்களம்மா.
இளங்குமி ஆலேலோ ஆலே இளங்குமி ஆலேலோ.
ஏ ஆன வரத பாருங்கடி ஆன அசஞ்சி வரத பாருங்கடி.
இளங்குமி ஆலேலோ ஆலே இளங்குமி ஆலேலோ.
ஏ ஆன தடம் போல முத்தாரம்மைக்கு அட்டியில் மின்னல பாருங்கம்மா.
இளங்குமி ஆலேலோ ஆலே இளங்குமி ஆலேலோ.
ஏ வேம்பு பிறந்த இடம் எங்கே முத்தாரம்மா?
முத்தாரம்மா.
ஏ குலச முத்தாரம்மா.
முத்தாரம்மா.
விஜயநகர் பட்டணம் தாயே முத்தாரம்மா.
பிறந்த இடம்.
ஓடியா ஓடியா.
ஏ தாயே முத்தாரம்மா.
நகர் பட்டணமா தாயே முத்தாரம்மா.
ஓ கரகம் பிறந்த இடம் எங்கே முத்தாரம்மா?
முத்தாரம்மா.
ஏ குலச முத்தாரம்மா.
முத்தாரம்மா.
அந்த கண்டநல்லூர் மேடையடி தாயே முத்தாரம்மா.
அம்மா முத்தாரம்மா.
ஏ தாயே முத்தாரம்மா.
நல்லூர் மேடையடி தாயே முத்தாரம்மா.
கப்பறையும் பிறந்த இடம் எங்கே கருங்காலி?
வெங்காளி.
ஏ அம்மா வீரகாளி.
வீரகாளி.
ஏ பழகி வரணும் பாறையடி தாயே வீரகாளி.
பிறந்த இடம் அம்மா கருங்காலி.
ஏ தாயே வீரகாளி.
அடி மேடையடி தாயே கருங்காலி.
தாண்டவம் புரிந்து வாரா முத்தாரம்மா, தாண்டவம் புரிந்து வாரா.
தாண்டவம் புரிந்து வாரா முத்தாரம்மா, தாண்டவம் புரிந்து வாரா.
ஏ தாண்டவம் புரிந்து வாராய் ஏ முத்தாரம்மை தாண்டவம் புரிந்து வாராய்.
தாண்டவம் புரிந்து வாரா முத்தாரம்மா, தாண்டவம் புரிந்து வாரா.
ஏ கொண்ட கணவனையே கூத்தாட பார்த்தவை.
கணவனையே கூத்தாட பார்த்த
இவ கொண்ட கணவனையே கூத்தாட பார்த்தவை.
கணவனையே கூத்தாட பார்த்த
இவ கோதண்ட ராமந்தன் கூட பிறந்தவை.
ராமந்த கூட பிறந்தவள்.
ஆடும் அம்பல ஆனந்த பிள்ளையே
தாண்டவம் புரிந்து வாரா.
ஏ முத்தாரம்மா
தாண்டவம் புரிந்து வாரா.
தாண்டவம் புரிந்து வாரா முத்தாரம்மா.
தாண்டவம் புரிந்து வாரா.
வேலை நல்ல வேலையம்மா விளையாடும் நேரமம்மா.
வேலையம்மா விளையாடோ நேரம்.
ஏமா சாம வேலையாச்சி வாரால விளையாட.
விளையாடி வாரானே விளையா.
ஏ அட்டை நாலு எட்டு பேரும் வாரால விளையாட.
களி எட்டு பேரும் வாரானே விளையா.
ஏ சூளம் இதான் ஒரு கையில வேப்பங்கொலம் மறுகையில.
ஒரு கையில வேப்பங்குளம் ஒரு கையில.
ஏ குலசை நகர் முத்தாரம்மா குலவ போட்டு வாரால.
நகர் முத்தாரம்மா குலவ போட்டு வாரா.
ஏ மண்டை ஓண்டு மாலை போட்டு மையான காளி வாரா.
ஓடு மாற போட்டு மையான காளி.
ஏ சுடுகாட்டு காளி வார போடுக்குமா ஒரு புலவர்.
ஆசை காளி வரா போடுங்கம்மா ஒரு
ஏ முத்த மாலை உலகந்தால் மூன்று முகம் கொண்டவளா.
மாலை உலகம் மூன்று
ஏ முப்படைய பேச்சியம்மா கோப்படைக்கு வந்தவளா.
ஐயா வேட்டியம்மா முப்படைக்கு
ஏ பிரமனோட பீடத்தில பிறந்தவளா பேச்சியம்மா.
வீர வீர
ஏ வாரால விளையாட பேச்சியம்மா பிரம்மசக்தி.
விளையாட வேட்டியம்மா
ஏ 10,000 கரங்களில் வாராலே பத்திரகாளி.
வாராலே
வேலை நல்ல அம்மா வேலையம்மா வேலையம்மா விளையாட முத்தாரி நேரம் அம்மா.
வேலையம்மா வேலையம்மா.
அம்மா
வேலையம்மா
விளையாடோ அம்மா நேரமம்மா.
ஏதாயே முத்தாரே அக்கா அங்க 8 பேரும் என் ஆத்தா எப்படி வர பாருங்க.
என்ன அம்மா எப்படி?
என் ஆத்தா பிறந்த இடம் என் குலச முத்தார் பிறந்த இடம். அவன் நாகலோகப்பட்டணம்மா நாகலோகப்பட்டணம்மா அவன் ஆள வந்த இடம் ஏ எங்க ஆளி முத்தாறு குலசேகரப்பட்டணம்.
ஆமா
சிலுக்க சிலுக்க வராளே முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
அம்மா சிலுக்க சிலுக்க வராரே முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராரே.
சிலுக்க சிலுக்க வராளே முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராரே முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராரே.
பம்ப பிறந்த இடம் பழங்கி வர்ற பாறையம்மா.
பிறந்த இடம் பழங்கி வர பாரதம்
உடுக்க பிறந்த இடம் ஒட்டு ராஜ பூமியம்மா.
பிறந்த இடம் உத்தி ராஜ பூமி அம்மா.
கும்பமது பிறந்த இடம் கும்பகோணம் பட்டணமா.
பிறந்த இடம் கும்பகோணப்பட்ட.
அது கூத்தாட வந்த இடம் குலசேகர பட்டணமா.
சிலுக்க சிலுக்க வராரே காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராரே.
ஏ காளி
சிலுக்க சிலுக்க வராரே முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராரே.
வாராளமா வாராளே முத்தாரம்மா வாராளே.
முத்தாரம்மா வராரே முத்தாரம்மா வராரே.
சோழாட காரியம்மா செங்காலியா வாராளே.
காளியம்மா திருச்சி வாராரே.
ஏ பச்சைக்காளி பவளக்காளி பத்திரகாளி வாராளே.
காளி புகழக்காளி பத்திரகாளி வாராரே.
ஏ தசரா விநாயகியே பத்தாரா காளியம்மா.
நாயகியே தாயார
ஏ ஆடி வார குலச காளிக்கு போடுங்கம்மா ஒரு போலவ.
சிலுக்க சிலுக்க வராரே முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராரே.
ஏ முத்தார்
பரந்து வராரே முத்தாரம்மா பம்பரமா சுத்தி வராரே.
அப்படியே உட்காருங்க, கதையை கேட்போம்.
ஆமா.
பக்தர் அப்படியே உட்காருங்க, தயவு செய்து உட்கார்ந்து கதையை கேட்போம்.